தகப்பனே, இந்த மாதத்தின் முதல் வாரத்துக்காக நன்றி அப்பா. இயேசுவே, இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் ஆண்டவரே, இந்த காணிக்கை பெட்டியில காணிக்கை போட்ட அத்தனை பேரும் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து முதலாவது எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. இந்த காணிக்கைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நிற்கிற ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்டு அவருடைய சத்திய வசனத்தில் நடக்க உதவி செய்யுங்க. அது மாத்திரம் இல்ல ஆண்டவரே, அவருடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து குடும்பங்களுக்கு தேவையான காரியங்களை கர்த்தரே சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பெரியவர், நல்லவர், வல்லவர் அப்பா. இந்த நாளில் ஆண்டவர் நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நீர் உமது சபையை நீர் நடத்தும்படியாக ஜெபிக்கிற ஐயா. பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல எங்க வாழ்க்கையில தேவ சித்தம் செய்யப்படட்டும் தகப்பனே. அதற்காக பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிரப்பி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லா இடர்களையும் கர்த்தர் நீக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம். பரிசுத்த ஆவியான இந்த நாளில எங்களோடு கூட பேசுங்க. திருவிருந்தை ஆசீர்வதிங்க. பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா. துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் உட்காரலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில வசனம் இப்போ, அதுக்கப்புறம் நம்ம அறிவிக்கலாம். இப்போ சின்ன பிள்ளைங்க வசனம் சொல்லுவாங்க. அந்த மைக் கொடுப்பா கண்ணன். அம்மு இன்னும் வரல, கண்ணன் கொடுங்க.